நடைமுறைப்படுத்து முழு மது விலக்கை நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்து.
கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்து பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி மனிதநேய மக்கள் கட்சி மதுபாட்டில்களை வைத்து நூதன முறையில் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தி இரண்டு பேர் இறந்த சம்பவத்திற்கு தமிழக அரசு காரணம். அதனால் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும், இல்லையெனில் பதவி விலக வேண்டும் என பல்வேறு கட்சிகள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக தமிழகம் முழுவதும் ஜூலை இரண்டாம் தேதி பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை உக்கடம் வள்ளியம்மை பேக்கரி அருகில் மனிதநேய மக்கள் கட்சி கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பாக தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தால் பல உயிர் போய்கின்றன, பல குடும்பங்கள் பாதிக்கப்படுகின்றன. இதனால் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் இப்ராஹிம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கோவையில் மதுபாட்டில்களை வைத்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் mmmk மாவட்ட துணை செயலாளர் அபு ஆஷிக் அகமது, தமுமுக மாவட்ட துணை செயலாளர்கள் நூர்தீன், ஃபைசல் ரஹ்மான், பகுதி கிளைக்கழக நிர்வாகிகள், மாவட்ட அணி நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், ஆண்கள் பெண்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும், மது வியாபாரம் செய்து மரணத்தை விலை கொடுக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளை தமிழகம் முழுவதும் இழுத்து மூட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைத்து மக்களுக்கான பல்வேறு திட்டங்களை தமிழகத்திலே வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களின் நலனை கருதி பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். தந்தை பெரியாரின் வழியில், அறிஞர் அண்ணா அவர்களுடைய வழியில் ஆட்சி நடத்துகின்ற இந்த திராவிட மாடல் அரசு அண்ணாவின் வழியிலும் பெரியாரின் வழியிலும் ம பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய தினம் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் தமிழகத்திலே மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது கோடி ரூபாய் வருவாய் ஈட்டி வந்த டாஸ்மாக் இந்த பனிரெண்டு ஆண்டு காலத்தில் ஏறத்தாழ முப்பத்தி ஆறு கோடியே ஐநூ எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை இன்று வருவாயாக எட்டியிருக்கிறது என்று சொன்னால், தமிழகத்திலே மது பிரியர்களும் குடிகாரர்களும் அதிகமாக ஆகிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்ப சூழலை கருத்தில் கொண்டு, கவனத்தில் கொண்டு இந்த பூரண மதுவிலக்கை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் அமுல்படுத்த வேண்டும். கள்ளக்குறிச்சி போன்ற அந்த துயர சம்பவத்தில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்திருக்கிறார்கள். ஒரே தெருவில் ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண்கள் கூட இல்லாத ஒரு அவலமான நிலை கள்ளக்குறிச்சியிலே ஏற்பட்டிருக்கிறது. அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கண்டும் காணாமல் விட்ட அதிகாரிகள் இன்று பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை நிரந்தரமாக பணியிலிருந்தே விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த போராட்டத்திலே நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம்.
Garuda Voice.